ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னீங்கன்னா, சுக்கிரனின் நட்சத்திரங்களில் லக்னம் போய் நிற்கிறது. இந்த நட்சத்திர புள்ளிகளில் இந்த சுக்கிரன் வந்து மேசம், சிம்மம், தனுஷுங்கிற மூணு ராசிகளில் பரணி, பூரம், பூராடம் அப்படிங்கிற நட்சத்திரங்களில் லக்னம் பயணிக்கும்போது, லக்ன புள்ளி அங்கே போய் நிற்கும்போது என்ன விதமான பலன்களை தரும்? சுக்கிரன் மீது இவர் இவர்கள் உயிர் இயங்குவது அந்த சுக்கிரன் அப்படிங்கிற அந்த கிரகத்தின் ஆழமு தான் இவங்க மேலே அதிகமாக இருக்கும். இவங்களுடைய சிந்தனைகளும் அந்த சுக்கிரனை ஒட்டியே இருக்கும் அப்படிங்கிறது தான் விஷயம். இதில் சின்ன சின்ன வேறுபாடுகள் நிறைய வரும். என்ன அப்படின்னீங்கன்னா, இதில் வந்து சுக்கிரன் வந்து சிம்மத்திலிருந்து விருச்சகம் வரைக்குமான அம்சத்தை பெறுவது அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கும். இதில் அசுபதியில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அசுபதி நட்சத்திரம் மேஷ ராசியில் பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டே வந்து நம்ம ஒரு விஷயத்தை சொல்லிடுறோம். இதில் அரசு அரசியல் மேலே பெரிய இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். இவங்களுக்கு வந்து அரசு அரசியல், அதே மாதிரி அது சார்ந்த பணிகளில் கூட இவங்க இருப்பாங்க. அது சார்ந்த வேலைகள், அவங்க சா அது சார்ந்த இது மேலையெல்லாம் இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. அதே மாதிரி பெண்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, ஏழாம் அதிபதியின் சாரம் பெற்ற, இப்போ செவ்வாய் வந்து ஒரு ஆண், சுக்கிரன் வந்து ஒரு பெண்ணா அப்படிங்கிறவ பார்த்தா காலச்சக்கரத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதியானவர் அப்படிங்கிற முறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவருக்கான அந்த இதில் ரொம்ப அறிவுபூர்வமான பல விஷயங்களை அந்த அரசியலில் கூட ஒரு குடும்பம், ஒரு புரிதல், ஆண் பெண்ணை புரிதல் அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கக்கூடிய இதெல்லாமே இங்கே வந்துடும். பொதுவாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா சுக்கிரன் லக்ஸூரியஸ் வாழ்க்கை விரும்பக்கூடியவர். அந்த மாதிரியான விஷயங்களில் இவங்க வந்து ரொம்ப இதாக இருப்பாங்க. பொருளாதாரம் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப ஆழமான நிலைமையில் சிந்திப்பாங்க. பொருளாதாரத்துக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி வாக்கு தவறக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இரண்டாம் பாதத்தில் இருக்கிறவங்க அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, அந்த கணிதம், புத்தகங்கள், புத்தக நிறுவனங்கள் இது மாதிரியான விஷயங்கள் இருப்பாங்க. அந்த மாதிரியான அதாவது ரெண்டாம் பாதம்ங்கிறது பொதுவாக பூர நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், அசுபதி நட்சத்திரம், ஏதாவது அதே மாதிரி பூராட நட்சத்திரம் இதுகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரம் இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம், பொருளாதார ஸ்தானம் அப்படிம்பாங்க. இந்த இதில் வந்து சுக்கிரன் நிச்சயமாக வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும். ஏன் அப்படின்னா இரண்டாம் அதிபதி குடும்பம் அப்படிங்கிற விஷயம், ஏழாம் அதிபதி மனைவி அப்படிங்கிற விஷயமும் இந்த சுக்கிரன் தான். இதில் இரண்டாம் பாதத்தில் வரும்போது கன்னியில் வருவார். அங்கே நீச்சமாவது அப்படிங்கிற ஒரு அம்சம், நீச்ச அம்சம் பெறுவார் இவர். அப்படி ஒரு அம்சம் பெறும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு சில லக்னாதிபதி வந்து கொஞ்சம் லக்னம் வந்து வீக் ஆகும்போது இவங்களுக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் வரலாம். வாக்கில் வந்து சரியான சொனவடிக்கு பொருளாதாரத்தை வாங்கினாங்கன்னா, கடன் வாங்கினாங்கன்னா கொடுக்க முடியல சிரமப்படலாம். அதே மாதிரி மனைவியோட சில நேரங்கள் ஒத்து போக முடியாமல் போகலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடைமுறையில் வந்து இதை சிரமப்படுத்தும். அதே மாதிரி இவங்க நிறைய விஷயங்கள் பொதுவாக வந்து சினிமா, ட்ராமா அந்த மாதிரி கலைகள் அதன் மேலேயெல்லாம் வந்து பெரிய ஈடுபாடெல்லாம் வந்து வச்சுட்டு இருந்திருப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சொகுசான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கு இந்த இரண்டாம் பாதத்தில் நிற்பது வந்து ரொம்ப பெரிய இதாக இருக்கும். பெண்களோட கொஞ்சம் அதாவது வந்து இதில் பொதுவாகவே வீக்காகச்சு அப்படின்னீங்கன்னா பெண்களால் வந்து இவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து பெரிய கை கொடுக்கும் போது சகோதர வகைகளோ தாயாரோ மனைவிங்கிறதோ அந்த பெண் சார்ந்த விஷயங்களோ இவங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு கை கொடுக்காம போயிடும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய சூட்சுமம். அப்படி அப்படி போகும்போது அந்த இடத்துல லக்னமே வந்து கன்னியா லக்னமாக வரும் அம்சத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவர் நீச்சமாகக்கூடிய தன்மை உள்ளவர் அப்படிங்கிறது இந்த கன்னியா லக்னத்துக்குள்ளே போய் நிற்கும்போது மற்ற இடங்களில் சுக்கிரன் வலு வலுத்திருந்தால் இந்த பலன் மாறிடும். பொதுவாக அந்த லக்னத்துக்குள்ளே போய் நிற்கும்போது அப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த புதனின் அம்சமான எல்லா விஷயத்துலையும் ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. வியாபார தந்திரங்கள் எல்லாம் இருக்கும். ஜோ இதுதான் அப்படித்தான் அப்படி இப்படித்தான் அப்படின்னு சொல்லி போட்டு எந்த விஷயத்தையும் சொல்லித்தர வேண்டியதில்லை. அவங்களாவே சுயமாகவே கற்றுக்கிட்டு சுயமாகவே நகர ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஒரு விஷயம் மட்டும்தான், இந்த பணத்தை வந்து புழங்கும் போது மட்டும் ரொம்ப கவனமாக இருந்து புழங்கலை அப்படின்னா கையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இதாயிரும். ஏமாறுறதுக்கான விஷயங்கள், பணத்தை ஏமாறுறதுக்கான விஷயங்கள் எல்லாம் வந்து வந்துடும். அது மாதிரியான கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கும்போது இருக்கக்கூடிய இடையூறுகளை இவங்க சந்திச்சிருவாங்க அப்படிங்கிறது. அல்லது ஒரு டாக்குமெண்ட் அந்த மாதிரியான விஷயங்கள் கையாளும் போது ரொம்ப கவனமாக இருந்து அந்த விஷயத்தை கையாளணும். பெரும்பாலும் இதில் நல்ல நிலைமையில் புதனும் நல்ல நிலைமையில் சுக்கிரனும் இருந்துட்டால் ஆட்சி, உச்சம், அதே மாதிரி லக்னத்துக்குள்ளேயே புதன் இருப்பது அப்படின்னு மாதிரி பலம் பெற்ற நிலைமையில் இருந்தால் இது வந்து இதுவே நேர் ஆப்போசிட்டாக இவங்க எடுத்தது தொட்டது ஒன்று வரையும் சரியாக புரிஞ்சுக்குவாங்க. மிகப்பெரிய அளவில் வந்து கம்யூனிகேஷன் அப்படி க அவ்வளோ கவரக்கூடிய விதத்தில் பேசுவாங்க, நகைச்சுவையாக பேசுறதுக்கூடிய திறனெல்லாம் வந்துடும். இவங்க மேச லக்னத்துக்காரங்க இப்படி பேசுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஆச்சரியம் இருக்கும். ஏன்னா அது பரணி நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் நிற்கிது அப்படிங்கிற விஷயந்தான் அந்த அவ்வளோ தூரம் கேஷுவலாக ஜாலியாக பேச முடியும், பெண்களை கவரக்கூடிய விதத்தில் பேச முடியும், அவங்களோட ஒத்து போகிற விதத்தில் பேச முடியுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இது அவங்களால நன்மைகளும் நடக்க ஆரம்பிச்சிடுறது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதில் மூணாம் பாதம் ரொம்பவே சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா, அது வந்து இவங்க ஏழாம் இடமான துலாமத்துக்கு வந்து அவங்க வந்து வியாபார நுணுக்கங்கள் இருந்து எல்லா விஷயத்துலையும் ஆர்வம் காட்டாங்க. பொருளாதாரத்தை சேர்க்கிறதுல எல்லாத்துக்கும் ஒரு ஆர்வம் இருக்கிறதுனால அதை சாதனையாக மாற்றி காட்டக்கூடிய அளவுக்கு நிறுவனத்தை எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி கம்யூனிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரோட ஒருத்தர் தொடர்பு கொள்ளக்கூடிய இதில் புதனும் இந்த ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் அவ்வளோ அழகாக வேலை செய்யும். ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று மீறி வேலை செய்யும். மூளை முழுக்கவே வந்து எதுக்காக பயன்பட்டுருக்குன்னா காசு சேர்த்துருக்கும், பொருளாதாரத்தை ஒரு பொருளை விற்கிறது வாங்கிறது அது சம்மந்தமான விஷயங்கள் இது இருக்கும். எந்த இடத்துல கம்மியாக கிடைக்கும், எந்த இடத்துல எச்சா இருக்கும், யாருக்கு இது பண்ண முடியும், கஸ்டமர் எப்படி கவர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஆர்வம் பயங்கரமாக இருக்கும். எதை செஞ்சாங்கனாலும் அப்படியே வந்து வியாபார நோக்கத்தோட மோட்டிவேட் பண்ணி பண்ணி செய்வாங்க. அது மாதிரியான இதுகள்லாம் வந்து இதாக இருக்கும். அதே மாதிரி பெண்கள் வாங்கக்கூடிய பொருட்கள் இருக்குது இல்லைங்களா, கோல்டு கவரிங்கு அது மாதிரியான இது லிப்ஸ்டிக்கு அது மாதிரியான விஷயங்கள், இப்போ பெண்களுக்கு தேவையான ஆடை அலங்கார ஆபரணங்கள் மாதிரியான விஷயங்களில் கொடுக்கறக்கூடிய நகை கடைகள், அதே மாதிரி டெய்லர்ஸு இதுவங்க இவங்க கூடையெல்லாம் கூட ஒரு பெரிய இது இருக்கும். அப்புறம் சின்ன சின்ன அழகியல் பொருட்கள் இருக்குது பாருங்க, அவங்களுக்கு கவரக்கூடிய விஷயங்கள், அதுகள்லாம் மேக்கப் ஜாமானுங்க இது மாதிரியான விஷயங்கள், அலங்காரங்கள் பற்றின அந்த விஷயங்கள் மேலே லேடிஸ் பிறக்கிறாங்க இந்த மாதிரி லக்கணத்தில் இந்த மாதிரி இருக்குதுன்னா பொதுவாக வந்து இதாக இருப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு கெத்தாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் இந்த லக்னாதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால அதுக்குள்ளே இந்த சாரம் பெற்றிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்துலனால இந்த திருமண மண்டபங்கள் திருமண மண்டபங்களில் இருக்கும் நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கான அமைப்பாளர்கள் இவங்க எல்லாரும் இதுக்குள்ளே வந்துடுவாங்க. அது வந்து எல்லாமே வந்து தான் சரி பண்ணி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிறவங்க இவங்க எல்லாமே வந்து இதுக்குள்ளே வந்துடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய லக்ஸூரியஸான கார்கள், கார் விற்பனைகள் இந்த மாதிரியான நிறுவனங்களில் கூட இவங்க வந்து பெரிய அளவுக்கு வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வாசனை திரவியங்களில் மிகப்பெரிய அளவுக்கு இது பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சா அளவுக்கு அதையும் உணர்ச்சிகளை வெளிக்காட்டிக்காத ஒரு தன்மை இருக்கும். எதையும் வியாபார நோக்கத்தோடு மட்டும் பார்க்குறது, பிஸ்னஸ் மேக்னட்டாக மட்டும் செலிப்ரிட்டியாக மட்டும் இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய பெரிய அளவுக்கு வளரக்கூடிய விஷயங்கள். கலைகளில் கூட பெரிய அளவுக்கு வளர்ச்சி பெற்ற திரைத்துறை மாதிரியான துறைகளில் வெற்றி வரக்கூடிய ஆற்றல், அது அந்த மாதிரியான த பட தயாரிப்புக, அந்த மாதிரியான விஷயங்களில் கூட இவங்க ஈடுபடுறதுக்கான, அதாவது பொருளாதாரத்தை பெரிய அளவில் பெருக்கி கொண்டே செல்வதற்கு தேவையான விஷயங்கள் அதுகள் எல்லாம் வந்து பெரிய இன்ட்ரெஸ்டாகி இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சுக்கிரன் கெட்டுருச்சு அப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா இதுக்கு நேர் எதிரான பல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்களால் எந்த ஆதாயமும் இருக்காது. அதே மாதிரி பெண்களோடு இவங்க ஒத்து போகவே மாட்டாங்க. அது சா பொருளாதாரத்தை சரியாக தண்ணி மாதிரி இறைச்சிட்டு இருப்பாங்க. பூர்வீகத்தில் சம்பாரித்து வச்சதை பூரா கெடுத்து வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேர்கள்லாம் சம்பாரிச்சுக்குவாங்க. வியாபார நோக்கமோ வேறு எந்த விதமோ இவங்களுக்கு இருக்காது. அதுக்கு ப அதில் வந்து சும்மா சந்தோஷத்தை கொண்டாடுறோம், ஜாலியாக கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு வாழ்க்கையை வீணடிச்சிருவாங்க. ஒரு பாலியல் நோய்கள் கூட இவங்களை தாக்கிறதுக்கான விஷயங்களை இவங்களே இவங்களுக்கு அவங்கள உருவாக்குவாங்க அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு புள்ளிக்கும் பல்வேறு விஷயங்கள் சொல்லலாம். பூர நட்சத்திரத்துக்கு ஒரு விஷயம் சொல்லலாம், ஆண்டாளை பற்றி உயர்வை சொல்லலாம், அதே மாதிரி பரணி நட்சத்திரத்துக்கு உயர்வாக சொல்லலாம், அதே மாதிரி பூராட நட்சத்திரத்துக்கு ஒரு பின்னணி ச இது இருக்குது, அது மாதிரியான விஷயங்கள் இது பண்ணலாம். இதில் என்ன அப்படின்னீங்கன்னா இன்னமும் சொல்லிகிட்டே போகலாம் அப்படின்னாலும் இந்த பரணி நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் இருக்குது. அது வந்து நாலாம் பாதத்தில் வரும்போது பரணி, பூரம், பூராடம் நாலாம் பாதத்துக்கு வரும்போது பார்த்திங்கன்னா குடும்பத்து மேலே மிகப்பெரிய அளவுக்கு அந்த இன்வால்மெண்ட்டோடு இருப்பாங்க. மிகப்பெரிய அளவுக்கு இன்வால்மெண்ட் இருக்குன்னு வச்சுங்களேன். அதில் மூணாம் பாதம் வர்க்கோத்தமம் பெற்று உயர்வை தரும் அப்படின்னா என்னைக்கு இருந்தால் வெற்றி வெற்றி ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இந்த புஷ்கரம்ங்கிற ஒரு விஷயம் சேர்ந்து மூணாம் பாதம் கொடுக்கும். நாலாம் பாதத்தில் பார்த்திங்கன்னா உயிராக இருப்பாங்க. இந்த குடும்பம் அப்படிங்கிற விஷயத்து மேலே ஏன் உயிராக இருக்காங்க, அம்சமே வந்து அந்த இடத்துக்கு இருக்கும். இந்த ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ரெண்டு மூணு நாலு பாதங்களே ரொம்ப வந்து குடும்பத்து மேலே மிகப்பெரிய அக்கறையோட அன்போடு இயங்க வைக்கும். ஆனால் அதே நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய சந்தோஷங்களை இந்த குடும்பத்துக்காக விட்டு தரக்கு தயாராக இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க இவங்க மேலே இதாக இருப்பாங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம உறுதி சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா அங்கே சுக்கிரன் வந்து சாரம் பெற்றிருக்கிறது, இவங்க தான் அவங்க மேலே அன்பு வச்சுருப்பாங்களே தவிர அவங்க இந்த இடத்த சொல்லாமல் கூட விடலாம். இப்படி இது ஒன்றை மட்டும் சொல்லிட்டு இப்படியே விட்டுருக்கலாமே, எது அல்ல அப்படி இல்லை, முழுசாக பதிவு பண்ணும்போது அப்படித்தான் இருக்கும். இந்த எதிர்காலம் இருக்கிறவங்க வந்து அவங்களுடைய ஜாதக அமைப்பில் என்ன இருக்கோ அதை பொறுத்து அந்த சின்ன சின்ன மாற்றங்களோடு இருப்பாங்க. அக்கா இவங்களை வெறுத்துருவாங்கிறதில்ல, இந்த அன்பு கொண்டு இயங்குவாங்க. பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு செலவு பண்ணணும், எப்போ செலவு பண்ணணும், யாருக்கு செலவு பண்ணணும், எல்லாம் கட்டு செட்டாக குடும்பம் நடத்துகிற பெண்கள் மாதிரி ஒரு குணாதிசயம் ஆணாக இருந்தால் கூட வந்துடும். பெண்களாக இருக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். ஃபேமிலி லைஃப்குள்ளே இவங்களுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு அடுவார்.
பெரிய அளவுக்கு இது பண்ணுவாங்க. மாமிச உணவுகள் மேலே பெரிய இன்ட்ரெஸ்டாக இங்கெல்லாம் இருப்பாங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரியான சின்ன சின்ன மல்லிகை பூ அந்த மாதிரியான விஷயங்கள் பிடிக்கும். சென்ட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து ஒரு பெண்மைத்தன்மையோட கலந்த விஷயங்கள் மேக்கப் பண்ணிக்கிறதுல ஒரு ஆர்வம் காட்டுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து மூணு ரெண்டு மூணு பாதங்களில் வரும்னா இது ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் ரஃப் அண்ட் டைஃபாக வந்து நடந்துக்கிற மாதிரி இந்த செவ்வாயோட குணமும் சேர்ந்து இந்த இடத்துல கொஞ்சம் சேர்ந்து வரும். அந்த இடத்துல ஓ அரசியல், அரசு சார்ந்த விஷயங்கள், ஆளுமை ஆளுமை சார்ந்த விஷயங்கள், பல ரகசியங்கள் ரகசியங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய துறைகள், அப்புறமா அந்த மாதிரியான விஷயங்கள் இன்ட்ரெஸ்ட் காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரியான சுக்கிரனும் சேர்ந்து அதே நேரத்தில் செ விருச்சிகத்துக்கான செவ்வாய்க்கான விஷயங்களும் மர்மங்களை தேடி போகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபடுறது, அது மாதிரியான இதுகள் எல்லாம் கூட செயல்படுவாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு செ சுக்கிரன் கெடக்கூடாது. இந்த மாதிரி லக்ன புள்ளிங்க நின்றுச்சுன்னா சுக்கிரன் கெடாமல் இருப்பது அப்படிங்கிறதான் இதில் பெரிய இம்பார்ட்டன்ட் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி புதன் அம்சம் பெற்று இருக்கும்போது வந்து புதன் அம்சத்தில் ரொம்ப நுணுக்கமாக அந்த இடத்துல வந்து புதன் நல்லா வளர்த்துறணும் அப்படிங்கிறதான். அதே வந்து சூரியனோடைய சிம்மராசிக்குள் உட்காரும்போது அரசு அரசியலில் ஈடுபடும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக இருப்பாங்க. சூது வஞ்சகமான வேலைகளை புதன் செய்யும், அதாவது எல்லா வேலையும் செய்யும். ஆனால் இந்த இது வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக பல வேலைக்கு செய்வாங்க. பொருளாதாரத்தை எப்படி சேர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் விட இதுதான் வந்து ரொம்ப பெரிய ட்ராபேக்காக இருக்குது இவங்களுக்கு. புகழ் புகழ் புகழ்னு அலைவாங்க, வெளிப்படையாக இருப்பாங்க. அதனாலேயே அரசியலில் வந்து இவங்களுக்கு ஒரு எதிர்ப்புகளும் எதிரிகளும் அதிகமாக இருக்கும். அதை தாண்டி இவங்க முன்னேறி ஜெயிக்கிறது அப்படிங்கிற விஷயத்துக்கு நல்ல நிலைமையில் சூரியனும் ஒத்துழைச்சா அவங்க வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடியது. இதுக்கு லக்னாதிபதி அப்படிங்கிற விஷயம் செவ்வாய். இந்த லக்னாதிபதி உச்சம் பெற்று இருக்கிறது, அது மாதிரியான சேர்ந்து இருக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் வலிமையான நிலைமையில் இருக்கும்போது இந்த சுக்கிரனும் வலிமையான நிலைமையில் இருக்கும்போது இவங்க இந்த கனவுகளையெல்லாம் நிறைவேற்றிக்க முடியும். இல்லை அப்படிங்கும்போது இதில் இருந்து கொஞ்சம் இந்த உங்களுடைய கனவுகள், ஆசைகள், லக்ஸூரியஸான வீடுக்கு பெரிய பங்களாவில் வசிக்கணும், காருகளோடு வசிக்கணும், வாசனைகளோடு இருக்கணும், ஆள் பலம் அடிய அந்த மாதிரியான பெரிய அந்தஸ்தோடு இருக்கணும், காலகாலத்துக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நம்ம நாலு தலைமுறை பத்து தலைமுறைக்கு தேவையான சொத்து சேர்த்து வச்சுட்டு போகணும், நம்மளை வந்து வரக்கூடிய தலைமுறை போற்றணும் அப்படின்னெல்லாம் பெரும் பெரும் கனவுகளையெல்லாம் வளர்த்துக்குவாங்க. அப்படிப்பட்ட கனவுகள் நிறைவேறுமா இல்லையா அப்படிங்கிறது இதோட பலத்தையும் பலவீனத்தையும் வச்சு தான் இதில் வந்து ஒவ்வொரு பாதத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயோடைய இன்னொரு குணத்தில் வந்து சிம்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாகி அந்த லக்னத்துக்கு வந்து பூர நட்சத்திரத்தில் நிற்கும்போது அரசியல் ஈடுபாடு இன்னும் கொஞ்சம் இதாயிரும். அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே சுக்கிரன் வந்து வர்க்கோத்தமம் பெற்ற நிலைமையில் லக்னம் இருக்கும். அந்த இடத்துல வந்து அபாரமான வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் பூரத்தில். அதே மாதிரி ரெண்டாம் பாதமுமே ஒரு விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நெருக்கமாக புதன் வந்து அபாரமான தந்திரங்கள் கொண்ட புதனாக இயங்க ஆரம்பிச்சிடும். இந்த மேசத்தில் வரக்கூடிய பரணியை விட இங்கே பூர்வ பூரத்தில் இருக்கக்கூடியது செல்வாக்கு, பணம் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு விஷயம், மனதில் இருப்பதை வெளியில் சொல்லிக் கொள்ளுகிற விஷயத்தில் இருக்குது. அது இவங்க லவ் அப்படிங்கிற விஷயங்களை கூட பெரிய அளவுக்கு காட்டிக்காமல் அவங்க அப்படி கெத்தாகவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு இது இருக்கும். அதில் இறங்கி வர மாட்டாங்க. இதே வந்து பரணியில் கொஞ்சம் இறங்கி வந்து பேசுவாங்க, இதில் வந்து பூரத்தில் கொஞ்சம் இறங்கி வர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இறங்கி வர மாட்டாங்கன்னா ஆணவம் அல்ல, அது அவங்களோட இயல்பே அப்படித்தான். அவங்கள வந்து உயர்வான இடத்துல தன்னை வச்சுக்கணும், தொடர்ந்து நிறுத்தி வச்சுருக்கணும், நிலைநிறுத்திக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக அவங்க ரொம்ப இப்போ கீழே இறங்கி வந்தாலும் அது மாதிரி ஆள் இது பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் இருப்பாங்க. இதில் மூன்றாம் பாதம் பூரத்தில் வருது அப்படின்னீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். ஏன் அப்படின்னா முயற்சி, வீரம், வீரியம், வெற்றி எல்லாமே. ஏன் அப்படின்னீங்கன்னா அந்த இடத்துல வந்து சு அந்த அந்த முழு பலத்தையும் அதை எடுத்துக்கும். அந்த என்ன சொல்கிறது, அந்த தொழில் சார்ந்த சிங்கம் மாதிரி அவங்க உலாவுவாங்க. அந்த மாதிரி அப்படி சொல்கிறக்கூடிய அளவுக்கு அபாரமானதாக இருக்கும். இந்த லக்கண அமைப்பும் அப்படித்தான். அந்த மாதிரி ஒரு பெரிய பலம் வாய்ந்ததாக மாறிடும். அதுல என்ன என்ன புஷ்கரமும் சேர்ந்துடுறதுனால அந்த மாதிரி பூரத்தோட செல்வாக்கு முழுக்க அந்த இடத்துல வெளிப்படும். அந்த நிர்வாகத்திறன் அவ்வளவு அட்டகாசமாக அப்படி ரசிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். அப்புறம் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கடுத்தது நாலாம் பாதம். இந்த விருச்சகத்துக்கு பூரம் நட்சத்திரத்திலிருந்து விருச்சகத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா சில ஏமாற்றங்கள் தாம்பத்தியம் விஷயங்களில் வந்து ஒரு சில விஷயங்கள். ஏன் அப்படின்னா இந்த பூரத்துக்கு வந்து செவ்வாய் வைநாசிகமாக இருப்பது மட்டும் இல்லை, அது வந்து எந்த இடத்துல வருது அப்படின்னீங்கன்னா அந்த சுக்கிரனோட வீட்டுக்குள்ளேயும் புதனோட வீட்டுக்குள்ளேயும் வர்றது தான் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுக்கறதுக்கான ஒரு விஷயம். அது போக வேறு சமாச்சாரங்கள் இருக்கிறது, கர்ம நட்சத்திரங்கள் ஒன்றா வர்றது, இந்த பூரம் வருது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதில் வந்து வேறு சமாச்சாரங்கள் இருக்கிறது வந்து இந்த விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் வித்தியாசமான லக்னத்தில் அமையும் போது கொஞ்சம் தடுமாற்றத்தையும் சில ஏமாற்றங்களையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதையெல்லாம் வந்து அவங்க அடுத்து அடித்து நொறுக்கிடுவாங்க. மட்டன் முட்டை சோ குறத்து எல்லாம் சாப்பிடுவாங்க. அந்த ஆச்சார அனுஷ்டானங்கிற விஷயத்தில் தூக்கி குப்பையில் போடுங்க, எனக்கு பிடிச்சிருக்கு நான் செய்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தில் பதில் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு போக்கு அவங்ககிட்ட இருக்கும். தடாலடியாக பதில் சொல்லுவாங்க. அவ்வளோ சுலபத்தில் வந்து இறங்கி வரமாட்டாங்கங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். அது வந்து செவ்வாய் கொடுக்குதோன்னு நினைப்போம். உண்மையில் இந்த சி சுக்கிரன் அனுசரித்து போகக்கூடிய எல்லா விதத்திலும் அனுசரித்து போகிறவராக இருந்தாலும் அந்த கம்பீரத்தை காட்டாமல் விடவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிலிர்ப்பு தன்மையோட வந்து இயங்கக்கூடியதாக இந்த சிம்மத்தில் பூர நட்சத்திரத்தில் நாலாம் பாதம் இருக்கும். அதே மாதிரி பூராடத்தில் கருவூல ராசி, அதில் வந்து போராட்டமும் இருக்கும், இதுவும் இருக்கும். சரிவுகளை கொஞ்சம் சந்திச்சிருப்பாங்க இவங்க. இந்த பூராட லக்னத்தில் நக் லக்னம் நிற்கும்போது பெரிய பாரம்பரியத்திலிருந்து ஒரு சரிவான நிலைமையில் இருக்கும்போது இந்த குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் எதில் இருந்தாலும் இந்த சரிவை சந்தித்து விட்டுத்தான் இந்த குழந்தை வந்திருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை இந்த போராட்டத்தில் இருக்கும்போது வரக்கூடியது காட்டும். ஆனால் மீட்கக்கூடியதாக ஒரு விஷயத்தில் இருக்கும். மீட்கக்கூடியது இழந்ததையெல்லாம் மீட்கணுங்கிற ஒரு வெறி கொண்ட நிலைமையில் பாரம்பரியத்தில் இழந்ததையெல்லாம் பூரா பேரணும் அப்படிங்கிற விஷயம் ஒன்று இருக்கும். கோயில் நிர்வாகத்தின் மீது, கடவுள் பக்தியின் மீது அபாரமான பக்தி ஈடுபாடுகளில் வந்து இந்த இருக்கக்கூடிய விஷயங்களில் இருக்கக்கூடிய மீன மீனத்துக்கானது மாதிரியும் இருக்கோ அப்படின்னு மாதிரி நினைக்கிற அளவுக்கு வந்து இந்த கன்னியில் இருக்கக்கூடிய ரெண்டாம் பாதம் வந்து கன்னியில் உழுகும். கன்னி ராசியில் லக்னம் உழுகும் போது வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு ஈடுபாடு மெல்லிய இதாக இல்லாமல் கொஞ்சம் நல்ல விதமாகவே இருக்கும். அதே மாதிரி சிம்மத்தில் ஈடுபடும் போது பயங்கர அரசு சார்ந்த அரசியல் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் வரும். தெறிக்கு தெறிக்கு பேசுவாங்க, நுணுக்கங்களை எல்லாம் எடுத்து முன் வைப்பாங்க, விரல் நுழையில் தகவல்கள் வச்சுருப்பாங்க, அந்த தகவல்களை எல்லாம் கொட்டி தீர்ப்பாங்க. அந்த மாதிரியான தெறிக்கு தெறிக்கு பேசுவாங்க. ஆர்குமெண்ட் பண்ணுறதுக்கு தேவையான முழு விவரங்களும் டேட்டா அப்டேட்டில் கையில் வச்சுக்கிட்டு வீசுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. மூணாவது இடத்துக்கு வரும்போது இதே துலா லக்னம் வரும்போது இதே பூராடமாக இருக்கும்போது இந்த இடத்துல ஈகோ பிரச்சனையோட போராடிட்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு அரசியல் பெரும்பாலும் ஒத்து வராது, வியாபாரம் தான் பெரும்பாலும் ஒத்து வரும் அப்படிங்கிற மாதிரி நிலைமை இதாக இருக்கும். அவங்க சரிவை ஏற்றுக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோபதாபங்களோட இந்த இடத்துல இயங்கும். அப்படி இயங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபேமிலிக்குள்ளேயுமே இது வந்து பெரும்பாலும் கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி கொண்டு போவாங்க மனதை. ஃபேமிலி ஃபேமிலிக்குள்ளே கூட இந்த மூணாம் பாதம் நாலாம் பாதத்துக்கான விஷயங்கள் கொஞ்சம் தடுமாற்றத்தையும் பிரச்சனைகளும் கொடுக்கும். ஆனால் அதை தாண்டி இவங்க வெற்றியை நோக்கி பயணிக்கணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் சகிச்சுக்குவாங்க மூணாம் பாதம். நாலாம் பாதம் பார்த்தீங்க அப்படின்னா பூராட நட்சத்திரத்தில் நின்று நாலாம் பாதத்தில் லக்னம் நின்றுச்சுன்னா இந்த இடத்துல வந்து அவங்க கொஞ்சம் இந்த பெண்களாக இருந்தால் மாதாந்திர தொந்தரவுகள் மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் இது பண்ணுவாங்க. அதே மாதிரி சோர்வான உடல் மனநிலையில் இருக்கிற விஷயங்கள் இது பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பெரிய அளவுக்கு சோம்பல் ஒன்று ஒட்டிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவங்களுடைய இது வந்து குடும்பம் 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 அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப பெரிய அளவுக்கு தன்னை ஈடுபடுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அந்த விஷயத்தில் வந்து விட்டு தரக்கூடாது அப்படிங்கிறக்காக தன்னை அவனோட சோம்பலை எல்லாம் உதறிட்டு தொடர்ந்து இயங்குவாங்க. இது வந்து இவங்களோட இதாக இருக்கும். அதே மாதிரி பொருளாதாரத்தை கட்டி காப்பாற்றணுங்கிறதும் இவங்களுடைய பெரிய ஆர்வமாக இருக்கும். இதுல எல்லாம் வந்து திறம்பட செயல்படுவாங்க. கல்வி நிறுவனங்களில் பெரிய அதிபராக இருப்பாங்க. பெண்கள் தலைமையேற்கக்கூடிய கல்வி நிறுவனங்களாக இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இது பண்ணுவாங்க. பெரிய காலேஜில் லெக்சரராக வருவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை கூட இந்த நாலாம் பாதம் மூணாம் பாதத்தில் சூப்பராக இருக்கும். மூணாம் ரெண்டாம் பாதம் அதே மாதிரியான ஒரு இது இருக்குன்னா அது வந்து ஆரம்ப கல்வி நிறுவனங்களாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஸ்பீடு அதிகமாக இருக்கும் வச்சுங்களேன். இந்த பூராடம் கொஞ்சம் ஸ்பீடு அதிகமாக இருக்கும். அப்புறம் பாரம்பரியத்தை பேசி காமிச்சிட்டே இருப்பாங்க. பாரம்பரியம் இப்படிப்பட்ட பாரம்பரியத்திலிருந்து நாங்கள் வந்தோம் போனோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கிறனால அந்த பின்னணியும் சேர்ந்து எதிரொலிக்கிற மாதிரி இருக்கும். அதை எப்பவுமே விட்டு தர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இவங்க இயல்பு செயல்படுவாங்க. அதே மாதிரி கொடுக்கக்கூடிய எண்ணமும் இவங்ககிட்ட இருக்கும். டக்குன்னு அல்ல, அதாவது இவங்க ஒரு கஷ்டம்னு போய் நின்னா டக்குன்னு கொடுக்கக்கூடிய மனசும் இவங்ககிட்ட இருக்கும். அதற்கான இது வந்து என்னென்னா, பாரம்பரியத்திலிருந்து நான் வந்தேன் அப்படிங்கிற விஷயத்துக்காகவாவது உள்ளூர்காரங்க கேட்கும்போது அல்லது பழைய ஆளுங்க பெரியவங்களோட பேரை சொல்லி கேட்கும்போது டக்குன்னு கையில் இருக்கிற தூக்கி கொடுப்பாங்கங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த நாலு பாதத்துலேயுமே உண்டு. இன்னும் சொல்லிகிட்டே போகலாம்னா கூட முடிஞ்ச வரைக்கும் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இருபது நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு, இதுக்கு மேலே போக வேண்டாம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.